I C T Academy of Tamilnadu என்று கூறப்படும் நிறுவனம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தலைவர் கலைஞர் காலத்தில் ஆட்சி காலத்தில் ஆரம்பித்து இன்றைக்கு இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்துக்கும் இல்லாத அளவிற்கு வளர்ச்சி அடைந்து சுமார் பத்து மாநிலங்களில் மாணவர்களுக்கும் பேராசிரியர்கள் மற்றும் விரிவுரையாளர்களுக்கும் பயிற்சி அளிக்கும் நிறுவனமாக சிறந்து செயல்பாடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒப்பந்தம் போடப்பட்டது. குறிப்பாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் பயிற்சி அளித்து அவங்கள் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையில் சிறப்பாக செயல்படுவதற்காக போடக்கூடிய ஒப்பந்தங்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், மாண்பு முதலமைச்சருடைய முக்கிய இலக்குகளில் ஒன்று இளைஞர்கள் படிப்பை முடித்துவிட்டு வேலை இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அவர்களுக்கு வேலை வாய்ப்பை பயிற்சி மூலம் வாய்ப்பை அதிகரிக்கிறது அவருடைய முக்கிய இலக்கு. அதற்காக பல திட்டங்களும் முயற்சிகளும் முன்னெடுத்திருக்கிறார். குறிப்பாக நான் முதல்வன் என்ற திட்டம். இன்றைக்கு மூணு வகையான ஒப்பந்தங்கள் இங்கே பரிமாற்றம் செய்திருக்கிறோம். ஒன்று, பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவங்களுடைய சிஎஸ்ஆர் நிதியில் அந்த சிஎஸ்ஆர் இலக்கை அடைவதற்கு ஐசிடி அகாடமி மூலம் இத்தனை ஆயிரம் மாணவர்கள் இல்லை இத்தனை ஆயிரம் ஆசிரியர்கள் இத்தனை நூறு ஆசிரியர்கள் என்ற இலக்கை வைத்து அவர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, குறிப்பாக சமுதாயத்தில் பின்தங்கியவர்களுக்கு பொருளாதாரத்தில் அவர்களுக்கெல்லாம் பயிற்சி அளித்து அளித்த பிறகு அதில் அறுபதுலேருந்து எண்பது சதவீதம் பயிற்சி பெற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு அடைந்தால்தான் அது வெற்றிகரமான பயிற்சி என்ற ஒரு திட்டத்தில் பல நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் இன்றைக்கு கையெழுத்திட்டிருக்கிறோம். அதேபோல் இரண்டாவது, அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கத்தின் துறைகளான MeitY, Ministry of Electronics and Information Technology மற்றும் N S D C, National Skill Development Corporation என்ற அடிப்படையிலும் E S S C, Electronic Sector Skilling Corporation
Sector skill Electronic Sector Skill Council.
Skill Council என்ற நிறுவனத்தில் சிப் டிசைன், சிப் எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங்க்கான தேவையான திறன் இதெல்லாம் உருவாக்குவதற்கு அந்த கவுன்சிலுடைய இலக்கு. இந்த மூணு நிறுவனங்களுடனும் அதேபோல் நான் சட்டமன்றத்தில் சென்ற மாதம் மானிய கோரிக்கையின் போது அறிவித்தது, இந்த இதுவரைக்கும் ஐசிடி அகாடமியோடைய பயிற்சி திட்டங்கள் பாலிடெக்னிக் மற்றும் கல்லூரிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு மட்டும் வாய்ப்பிருந்த சூழ்நிலையில் எல்லா ஐடிஐகளுக்கும் இந்த வாய்ப்பு விரிவாக்கம் செய்யப்படும் என்று அறிவித்திருந்தேன். அதையும் இன்றைக்கு ஒப்பந்தம் போ போட்டு இன்றைக்கு துறையுடன் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், லேபர் டிபார்ட்மெண்ட்டோட. இன்னும் சில நாட்களில் நூற்றி இரண்டு நூற்றி இரண்டு ஐடிஐயுடன் தனித்தனி ஒப்பந்தம் போட்டு அவங்களுக்கு ஃப்ரீ மெம்பர்ஷிப் கொடுத்து, அதனால் இதில் இருக்க கோர்ஸுக்கெல்லாம் அவங்களுடைய மாணவர்கள் எலிஜிபிள் ஆயிடுவார்கள், தகுதி உள்ளவர்கள் ஆயிடுவார்கள் என்ற ஒப்பந்தம்.
ஐடிஐஸ்
இறுதியாக சில நிறுவனங்கள் அவங்களுடைய ப்ராடக்ட் ஸ்பெசிஃபிக் ஸ்கில்ஸ், இப்போ மாங்கோ டிபினா அந்த மாங்கோ டிபியை பயன்படுத்தக்கூடிய திறன், அதே போல் மேத் ஒர்க்ஸ்ன்னு நானே நான் முனைவர் ப பட்டம் படிக்கும்போது அதை பயன்படுத்தியிருக்கிறேன். இருக்கிறதுலே most powerful analytical and simulation modelling tool. அந்த சாஃப்ட்வேர்லெல்லாம் இல்லை அந்த பிளாட்ஃபார்மில் ப்ரோக்ராம்லெல்லாம் பயிற்சி அளித்தால் அவங்க டபுள் பெனிஃபிட், அதாவது அந்த நிறுவனத்துக்கு அவங்களுடைய ப்ராடக்ட் பயன்படுத்தக்கூடிய நபர்கள் மார்க்கெட்டில் இருக்கும்போது அந்த ப்ராடக்டோடைய மார்க்கெட் அதிகரிக்கும். அதே போல் நம்ம இளைஞர்களுக்கு அவங்களுடைய வேலைவாய்ப்பு because of that skill இன்னும் சிறப்பாக இருக்கும். எனவே ஃபோர்டினெட், நெமஸ்செக், மேத்ஒர்க்ஸ் இது இது போல் நிறுவனங்களுடைய இது சிஎஸ்ஆர் கிடையாது, இது அவங்களுடைய மெயின் தொழிலாக அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை பயன்படுத்தும் திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்கும் பணியில் ஐசிடி அகாடமியுடன் ஒப்பந்தம் போட்டு அதையும் இங்கே சில ஒப்பந்தங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒரு ஆண்டில் சுமார் எழுபதாயிரம் மாணவர்கள் பயிற்சி அளிக்கும் பயிற்சி பெறும் வகையில் அளிக்கிற நிறுவனம் ஐசிடி அகாடமி. நான் கூறியது போல் பல மாநிலங்களில் சுமார் எத்தனை க கல்லூரி இருக்கும், ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு கல்லூரிகள் எல்லா மாநிலங்களும் ஏற்கனவே இதில் உறுப்பினராக இருந்து அதற்கு ஃபீ கட்டி பல வகையில் அவர்கள் உதவி பெற்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆண்டுக்கு ஒரு எட்டு பத்து இடங்களில் பூனே, பாம்பே, டெல்லி, பெங்களூர், கவுஹாத்தி, அப்புறம் ச Tamilnadu ல பல இடங்கள், ஹைதராபாத், இந்த மாதிரி இடங்களில் பிரிட்ஜ் கான்ஃபரன்ஸ்ன்னு நடத்துகிறோம். இந்த காலேஜஸும் பெரிய ரெக்ரூட்டிங் கம்பெனிஸும் அவங்களுடைய கரிக்குலமும் கேம்பஸ் ரெக்ரூட்டிங் பிளானும் ஒருங்கிணைக்கிறதுக்கு. எனவே பல வகையில் இந்த நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக நான் கூறணும் என்றால், ஏற்கனவே சட்டமன்றத்தில் கூறினது போல் ஐடி துறையில் சில ஆண்டுகள் வேறு ஆட்சி இருந்த சூழ்நிலையில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காமல் முன்னேறாமல் இருந்த ஒரு வேகம் இப்போது சென்ற ஒரு ஆண்டாக குறிப்பாக முதலமைச்சர் இந்த துறையில் மாற்றம் கொண்டு வருவதற்காகவே என்னை இதில் மாற்றினேன் என்று கூறியிருக்கிறார் பொது வழியில். அந்த அடிப்படையில் போன வருஷம் leasing of class A office space, I T office space கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு சராசரியோட, லெவன் மில்லியன் ஸ்கொயர் ஃபீட். அதே போல் இன்றைக்கு ஐசிடி அகாடமியில் ஆண்டுக்கு முப்பது கோடி நாற்பது கோடின்னு ஒப்பந்தம் போட்டிருந்ததை இதே நாளில் இந்த நாளில் போட்டிருக்க பட்டியல் மட்டுமே சுமார் எண்பத்தி ரெண்டு கோடி அளவிற்கு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறோம். இந்த வேகத்தை இன்னும் அதிகரித்து முதலமைச்சருடைய இலக்கை அடைவதற்கு நானும் மரியாதைக்குரிய கூடுதல் தலைமை செயலர் குமார் ஜெயந்த் அவர்களும் இந்த நிறுவனத்துடைய பொறுப்பு தலைவர் சிஇஓ திரு ஸ்ரீகாந்த் அவர்களும் அதேபோல் இந்த நிறுவனத்தில் இருக்கும் அனைத்து நிர்வாகிகளும் பணி செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ பயிற்சியை பொறுத்தவரை கிராமப்புறங்களிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு தான் டிகிரி முடித்தாலும் கூட அதற்கான தகுதி இல்லை, வேலைவாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் அரசு பள்ளிகளில், குறிப்பாக அரசு கல்லூரிகளில் இருக்கவங்களுக்கு பயன் கிடைக்கும்.
இல்லை, இது வந்து கல்லூரி அளவில் தான் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இந்த துறையோடைய இந்த நிறுவனத்துடைய பயிற்சி திட்டங்கள் எல்லாம் இப்போ தான் நம்ம அதிகரிச்சிருக்கோம். பா ஐடிஐக்கு இது வரைக்கும் வெறும் காலேஜு பாலிடெக்னிக் மாத்திரம் இருந்தது, பள்ளிக்கு போகிறதில்ல. பள்ளிக்கு வேறு திட்டங்கள், நான் முதல்வன், பாக்கி அரசாங்கத்துடைய திட்டங்கள். ஆனால் குறிப்பாக இன்றைக்கி போட்ட ஒப்பந்தத்தில் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த இன்ஃபோசிஸோடைய ஒப் ஒப்பந்தம் பார்த்திங்கன்னா அது இருக்கிறதுலே பெரிய ஒப்பந்தம், பல ஆயிரம் பேர், நாற்பத்தி எட்டாயிரம் பேர், இருபத்தஞ்சி கோடி என்னமோ, மு முப்பத்தி மூணு கோடி.
ஆமாம் சார், நாற்பத்தி எட்டாயிரம் முப்பத்தி மூணு கோடி.
இதில் என்ன சொல்கிறாங்கன்னா அதுதான் சொல்கிறாங்க. அதாவது அவங்க வந்து இப்போ என்ஜினியரிங் டிராயிங்கோ இல்லை ஹீட் ட்ரான்ஸ்ஃபரோ படிக்கிறது அவங்க படிச்சுக்குவாங்க. வேலை வாய்ப்பை அதிகரிக்கும் வகையில் அந்த last year program, final year ப்ரோக்ராமில் அவங்களுடைய soft skills, English, presentation skills, resume building, இந்த மாதிரி இந்த திறனெல்லாம் கொஞ்சம் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவர்கள், இல்லை கிராமப்புறத்தில் வர்றவர்கள், இல்லை ஆங்கிலேயத்தில் கொஞ்சம் புலமை கம்மியாக இருக்கிறவர்களுக்கு இதை அந்த குறையை தீர்க்கும் வகையில் தான் முக்கியமான இலக்கு இந்த பயிற்சிக்கு. அதனால் பல திட்டங்கள் அந்த மாதிரி பின்தங்கி இருக்கிறவர்கள் நிறைய திட்டங்களில் அறுபது சதவீதம் பெண்கள் என்ற இலக்கோடு, ஏன்னா டெக்னாலஜியில் இன்ஜினியரிங்கில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற ரெப்ரசன்டேஷன்ற அடிப்படையில் இது கிட்டத்தட்ட எல்லா சிஎஸ்ஆர் நிதியுமே ஒரு ஃபோக்கஸோடு தான். அதாவது பொது வழியில் எல்லாத்துக்கும் பண்ணணுன்றது இல்லாமல் பெண்களுக்கு, பின்தங்கி இருக்கிறவருக்கு, கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு அப்படின்ற இலக்கோடு தான் செயல்படுறோம்.
இந்த மைக்ரோசாஃப்ட்
இல்லை, இப்போ இது வரைக்கும் வந்ததில் எவ்வளோ பேர் பணி நியமனம் பெற்றிருக்காங்க சார்? அந்த பயிற்சி பெற்று ஓவராலாக.
அது ஒரு ஒரு திட்டத்தை பொறுத்து இருக்குது. இப்போ நாங்கள் பல ஒப்பந்தம் இன்னைக்கு போடும்போது ஏற்கனவே பழைய ஒப்பந்தத்தில் இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டால் இல்லை அறுபத்தெட்டு சதவீதம் சரி, ஆனால் ஒரு உதாரணம் எடுத்துக்க, அதாவது அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் பயிற்சி பெறுறவங்களுக்கெல்லாம் வேலை உருவாக்குறது இலக்கு.
அறுபத்தெட்டு பர்சன்ட் correct.
ஆனால் ஒரு உதாரணம் கொடுக்குறேன். இப்போ இப்போ ஃபஸ்ட் த்ரீ இயர்ஸ் முடித்த program
Honeywell Honeywell
honey Honeywell first three years முடித்த ப்ரோக்ராமில் எத்தனை ஆயிரம் பேர்?
ஆல்மோஸ்ட் இருபத்தி ரெண்டாயிரம் பேர்.
இருபத்தி ரெண்டாயிரம் பேர்.
இருபத்தி ரெண்டாயிரம் பேரில் அறுபத்தி ஆறு பர்சன்ட்டும் என்னமோ வேலை பெற்றிருக்கிறார்கள் ட்ரைனிங் முடிச்சுட்டு.
சார், இந்த மைக்ரோசாஃப்ட் எல்லாம் பண்ணும்போது
இல்லை, அதில் ஒன்று அட்வான்டேஜ் நான் சொல்லிடுறேன். இது வந்து அரசாங்கமோ இல்லை கல்லூரியோ ட்ரைனிங் நடத்தும் போது எங்கே வேலைக்கு போகிறாங்கன்னு தெரியாமல் நடத்துகிறோம். ஆனால் கார்ப்பரேட்ஸுக்கு நடத்துகிற போது அவங்களுக்கே ஒரு ஃபீடராக இதை பயன்படுத்திக்குவாங்க. அதனால் வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கிற நிறுவனங்கள் நடத்துகிற பயிற்சி இது. அதனால் ஓரளவுக்கு பொது நலமே தவிர ஓரளவுக்கு அவங்களுக்கும் ஒரு டேலண்ட் பூல் உருவாக்கும் வகையில் தான் இந்த பயிற்சி நடக்கிறது. எனவே முதல் ஆளாக அவங்களே எடுத்துக்கொள்வார்கள் நல்ல பயிற்சி பெறவங்களே.
இந்த மைக்ரோசாஃப்டோட ஒரு இது பண்ணிருந்தீங்க சார். அதுல வந்து சைபர் செக்யூரிட்டினா அது எந்த மாதிரியான?
இல்லை, இந்த ஒப்பந்தம் மைக்ரோசாஃப்ட் வந்து ஸ்கூல் எஜுகேஷன்லேயும் டீச்சருக்கும் தான் ஃபோக்கஸில் இருக்குது.
ஆமாம் சார், டீச்சருக்கு சார்.
ஆனால் மைக்ரோசாஃப்டோட பல பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடந்து கொண்டு இருக்குது. நேற்று கூட நான் மைக்ரோசாஃப்ட் இந்தியா சிஇஓட நீண்ட உரையாடல் நடத்தியிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், முதலமைச்சர் அமெரிக்கா பயணம் செல்ல இருக்கிறார். அதிலும் மைக்ரோசாஃப்ட் தலை தலைமையோட ஒரு பெரிய ஒரு ஒப்பந்தம் வரலாம் என்று நினைக்கிறேன், கருதுகிறேன். அதுக்கு பணி செய்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை, அந்த பயணத்தில் என்ன மாதிரியான திட்டம் சார்? சிஎம் August twenty two
இல்லை இல்லை அது நான் அதாவது ஐடி துறையில் செய்ய வேண்டிய முன்னேற்றங்கள், ஒப்பந்தங்கள் அதற்கு மாத்திரம் நான் கண்காணித்து கொண்டிருக்கிறேன்.
நமக்கு என்ன
தொழில்துறையில் இருக்கவங்க பொதுவாக ப்ரொமோஷன்ஸு, இந்த இந்த நிறுவனம் பேர் என்ன,
C E O Sundar Pichai Google
இந்த guidance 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 என்ற நிறுவனம் மூலமாக பாக்கியெல்லாம் ஏற்பாடு செஞ்சேன்.
So bigger I T sectors.
sir, இப்போ அந்த Microsoft issue இங்கே அந்த சைபர் அட்டாக் நடந்துச்சு, அதனால தமிழ்நாட்டுக்கு எதுவும் பெரிய
இல்லை இல்லை அது ஆக்சுவலாக அது சைபர் அட்டாக் இல்லை. அது அப்போ நான் நான் இங்கே இல்லை. ஆனால் அந்த the issue was not Microsoft, it was not cyber attack. Cloud ஸ்ட்ரைக்குன்ற ஒரு நிறுவனம் இந்த செக்யூரிட்டி சாஃப்ட்வேரை அவங்களுடைய அப்டேட்டை அப்ளை பண்ணும்போது அது மைக்ரோசாஃப்டில் அஸ்யூரில் ஏதோ கான்ஃப்ளிக்ட் வந்து அந்த அப்டேட்டினால் வந்த பிரச்சனை தானே தவிர இது அட்டாக்காகவும் இல்லை, இது மைக்ரோசாஃப்டோடைய பிரச்சனையும் இல்லை, இது க்ளவுட் ஸ்ட்ரைக்கோடைய பிரச்சனை. அதனால் அது இங்கே அவ்வளோவா எனக்கு தெரியல, நான் ஊரில் இல்லை. ஆனால் நான் அமெரிக்காவில் இருந்த அன்றைக்கி என்னுடைய ஃப்ளைட்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. பெரிய டிஸ்ரப்ஷன் தான் இருந்துச்சு. ஆனால் அது மைக்ரோசாஃப்டோடைய ப்ராப்ளம் இல்லை, அது க்ளவுட் ஸ்ட்ரைக்கோடைய ப்ராப்ளம்.
So I T sector டெவலப்மெண்ட்டுக்கு already நம்ம சொல்லியிருந்தோம், பெரிய லார்ஜர் கம்பெனிஸை நாங்கள் உள்ள எடுத்துட்டு வர போகிறோன்ற. இன்னைக்கு அந்த நிலைமை எப்படி இருக்குது சார்? எப்படி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
இல்லை, larger companies have actually not the biggest problem. Larger companies இங்கே ஏற்கனவே நல்ல வகையில் இருக்கிறார்கள். சிலதை தவிர இப்போ மைக்ரோசாஃப்ட்னா ஒரு பெரிய டெவலப்மெண்ட் சென்டர் இல்லை. ஆனால் நம்மளுடைய பெரிய IT companies எடுத்திங்கனாலும் நிறைய இருக்காங்க. டிசிஎஸ், சிடிஎஸ், இன்ஃபோசிஸ், இன்ஃபோசிஸ் அவ்வளோ இல்லை, விப்ரோ, ஹெச்சிஎல்லாம் இங்கே நிறைய இருக்காங்க. மதுரையில் கூட நிறைய இருக்காங்க. அதே மாதிரி குளோபல் லெவலில் பார்த்தீங்கன்னா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் இப்போ ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் ஒரு ஒரு வாரம் வெஸ்ட் கோஸ்ட்டுக்கும் ஒரு வாரம் ஈஸ்ட் கோஸ்ட்டுக்கும் போயிட்டு வந்தேன். எவ்வளோ எவ்வளோ பெரிய கம்பெனிஸ், அதாவது பேக் போன் கம்பெனிஸ் ஆஃப் அமெரிக்கான்னு கருதும் வங்கிகள், டெலிகாம் கம்பெனிஸ், என்டர்டெயின்மெண்ட் கம்பெனிஸ். இப்போ வெரைசன் டெலிகாம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா one of the biggest telecom companies in U S. அவங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினஞ்சு வருஷமாக இல்லை, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமாக இங்கே இருக்காங்க. ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் இருக்காங்க. அதே மாதிரி காம்காஸ்ட், என்பிசி யூனிவர்சல்னு கேபிள் டிவிலையும் ப்ராட்காஸ்ட் டிவிலையும் மூவி ஸ்டுடியோவும் வச்சுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால் நூறு பேர் வச்சு ஆரம்பித்து இந்த வருஷம் ஆறாயிரம் பேருக்கு போகிறாங்க. அங்கேயும் நான் சிஇஓலாம் போய் பார்த்துட்டு வந்தேன். அதே மாதிரி பேங்க்ஸ் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் நியூயார்க் மேல் இருக்கிறதுலே biggest trust bank in the world, கிட்டத்தட்ட forty forty five trillion dollars வச்சுருக்காங்க. அவங்க ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சிட்டி பேங்க் பார்த்து பார்த்தீங்கன்னா நிறைய, என்னுடைய பழைய வங்கி ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்னா பத்தாயிரம் பேர். இந்த மாதிரி big establish companies not a problem. ஏன்னா இங்கே டேலண்ட் பூல் இங்கே தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம ஆண்டுக்கு பத்து லட்சம் பேர் என்ஜினியரிங் டிகிரி பெறுறாங்க இந்தியாவிலன்னா அதில் ஒன்றிலேருந்து ரெண்டு லட்சம் பேர் தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க. அதனால் இங்கே பெரிய நிறுவனம் ஈர்க்கிறது அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஒன்று ரெண்டு கேப் இருக்குது, அது திருத்திடுவோம். இந்த ஸ்டார்ட் அப் கல்ச்சர் இல்லை, அதுக்கப்புறம் போவோம் கோயம்புத்தூர்.
சென்னை வந்து பெரிய
பட் இந்த புது ப்ராடக்ட் உருவாக்குறது, புது ஐடியா கொண்டாடுறது, இந்த ஏஐ ஸ்பேஸில் இன்னோவேஷன் பண்ணுறது, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் கொடுத்தா வேறு எந்த இடமும் இது வரைக்கும் முன்னிடம் பெறாத சூழ்நிலை, எந்த ஊரும் முன்னிடம் பெறாத சூழ்நிலையில் நம்ம முன்னிடம் பெறலாம் அப்படின்ற முயற்சியில் இருக்கிறோம். அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்ல கூற வேண்டியது நான் நினைக்கிறேன், தமிழ்நாட்டில் சென்னை எந்த அளவுக்கு வளர்ச்சியோடு இருக்கிறதோ வேறு எந்த மாநிலத்தை விட செகண்ட் இயர் சிட்டிஸ்னு கூறப்படுகிற பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் மக்கள் தொகை உள்ள மாநகரங்கள் இங்கே தான் அதிகம் இந்த மாநிலத்தில் இருக்கிற கோயம்புத்தூர், சேலம், சென்னை, மது ஐ மீன் மதுரை, திருச்சி, திருநெல்வேலி இந்த மாதிரி. ஸோ எல்லா வகையிலையும் அங்கே ஃபோக்கஸ் அதிகரிச்சிட்ருக்கோம். இன்றைக்கி என்ன கேட்டால் ரேஷியோ பர்சன்டேஜ் டிமாண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் சென்னையோட அதிகம் இருக்குது. ஏன்னா சென்னை என்ன பெரிய பேஸ் இருக்குது, அதனால் இங்கே கூடுதல் ஒரு லட்சம்னா கூட பர்சன்டேஜாக கம்மி தான். கோயம்புத்தூரில் எவ்வளோ சீக்கிரம் கட்ட முடியுமோ அவ்வளோ தேவை இருக்குது. அதே மாதிரி மதுரையிலையும் அடு இப்போ போன ரெண்டு வருஷத்தில் பெரிய பெரிய நிறுவனங்கள், பல ஆயிரம் வேலை உருவாக்கும் நிறுவனங்கள். அதே ஹெச்சிஎல் மதுரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பித்து ஆறு வருஷமோ ஏழு வருஷம் தான் ஆகுது. ஆரம்பித்து இன்றைக்கி எட்டாயிரம் பேர் பக்கத்தில் இருக்காங்க. அதனால் அங்கெல்லாம் நல்ல வளர்ச்சி வருது. அதையும் நாங்களும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். நிறைய கம்பெனிஸும் விரும்புகிறாங்க எல்லா ரிஸ்கையும் ஒரே ஊரில் வைக்காமல் பிரித்து பிரித்து எல்லா பல இடத்துல.
கோயம்புத்தூர் ஹப் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது சார்.
நான் இல்லை நான் இல்லை இப்போ கோயம்புத்தூருடைய லிமிட்டேஷன் வந்து ஸ்பேஸ் தான். Demand is greater than the capacity. அதனால் எவ்வளோ சீக்கிரம் நம்ம ஆஃபீஸ் உருவாக்கி கனெக்டிவிட்டி உருவாக்கி கொடுக்குறோமோ அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. சரிண்ணா, thank you.